மிருகசீரிஷம் நட்சத்திரம் மானின் தலையை போன்று தோற்றமளிக்கும் நட்சத்திர கூட்டமாகும். இந்த நட்சத்திரத்தில் முதலில் புருஷ மிருகம் தோன்றியது. கண்ணப்ப நாயனார் தை மாத மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் முக்தியடைந்தார். மிருகசீரிஷம் காலத்தில் புதிய ஆபரணம் அணிவது உகந்தது. இந்த நட்சத்திர அன்று ஆதிநாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தல் நலம். பொது பலன்கள். இந்நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் இளமையாக இருப்பார்கள். புத்தி கூர்மை, அளவு கடந்த ஊக்கம், பேச்சு திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். தனக்கு என்ன தனி வழியை தேர்ந்தெடுத்து நடப்பவர்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். வயதில் மூத்தவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். படிப்பில் ஈடுபாடு அதிகமாக இருக்காது. நியாயத்திற்கு குரல் கொடுப்பார்கள். எடுத்த காரியங்களை வெற்றி பெறும் வரை பின் வாங்க மாட்டார்கள். சகித்து கொள்ளும் மன ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் எந்த கஷ்டம் நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சாதாரணமாக எடுத்து கொண்டு தங்களின் கடின உழைப்பின் மூலம் அதை விட சிறப்பான நிலைக்கு வந்து விடுவார்கள். வரும் மனைவி நல்ல குடும்பத்தில் இருந்து வருவார்கள். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் மீது பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். விட்டு கொடுத்து செல்லும் தன்மை கொண்ட மனப்பான்மை உடையவர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் அதிகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். தன்னால் பிறருக்கு கஷ்டங்கள் ஏற்படக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆழமாக சிந்தித்து செயலாற்றும் சிந்தனை திறனும் பெற்றவர்களாக இருப்பார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் சிவபெருமான். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில்கள் முருகன் ஆயலம், திருவாரூர் ஆதிநாராயண பெருமாள் கோவில், முகுந்தனூர். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் கருங்காலி மரம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் ஜாதிமல்லை.